போலீஸ் எடுத்து லத்தி சார்ஜ் பண்ணுங்க, துப்பாக்கி கூட எடுத்துட்டு வாங்க. நீ எது பண்ணாலும் சென்னையில் எங்க போராட்டம் தொடரும்.
துப்பாக்கியை காட்டி மிரட்டினாலும் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்கள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். சென்னை ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் நடத்தும் போராட்டம் 11வது நாளாக தொடர்கிறது. அரசுடன் நடந்த 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்துள்ளது. கோரிக்கையை நிறைவேற்றித் தருவது குறித்து அதிகாரிகள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றும் திமுக கவுன்சிலர்கள் பணத்தாசை காட்டி இந்த போராட்டத்தை கலைக்க முயற்சிப்பதாகவும் தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரவு பகலாக நடந்து வரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சென்று ஆதரவு வழங்கியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் என கூறும் முதலமைச்சர் போராட்டக்காரர்களை தேடி வராதது ஏன் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், பாமக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளன. தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் என கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. இதுகுறித்து அண்மையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கப்படவில்லை என அமைச்சர் சேகர்பாபு கூறியது சர்ச்சையான நிலையில் தற்போது திமுகவின் தேர்தல் அறிக்கையும் தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தர கோரிக்கை குறித்த முதலமைச்சர் ஸ்டாலினின் பழைய காணொலியும் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு பேசுபொருளாகி இருக்கிறது.